எலும்பு போடவா நெஞ்செலும்பு போடவா?
நான் கொலா காட்டுறேன் வாங்க.
வீடியோல வித்தியாசமா தெரியுதுடா, இப்ப நல்லா இருக்கு.
வாங்க எல்லாரும் வீட்டுக்கு வாங்க.
ஃபுல்லா புகை மூட்டமா இருக்கு.
ஊர்ல 1008 வச்சிருக்கிறதெல்லாம் கேட்க மாட்டீங்க, ஏதோ ஒண்ணே ஒண்ணு ஸ்னேகான்னு அழகா வச்சிருக்காரு, அதுக்கு என்ன?
ஆமான்ற ஆமான்றாரு ஆமான்றாரு.
ஆமா.
எனக்கு செட்டப்னே கேக்குது என் காதுல. இல்ல பண்றவங்கள விட்டுருவாங்க, சும்மா பேசுறவங்க அடிச்சா அப்புறம் எப்படிதான் பண்றவங்க.
ஆமா ஆமா. தரணி போற்ற தாய்மாமன் சீர் வருது, அகிலம் போற்ற அத்தை சீர். ரோசா பூ சின்ன ரோசா பூ. இல்ல பாப்பா, சமயம் பார்த்து காமிக்கிறே பாப்பா. நானே காமிச்சேனாச்சும் சொல். அண்ணே இது ரோசாண்ணே. உங்களுக்கு முஸ்லீம் பொண்ணாக்கு முஸ்லீம் பொண்ணாவும், கிறிஸ்டின் பொண்ணாக்கு கிறிஸ்டின் பொண்ணாவும், இந்து பொண்ணாக்கு.
நான் கமால வந்துரும் உனக்கு.
அண்ணனுக்கு இப்ப ஆர்வம், அந்த ஸ்னேகா யாரு
நல்லதா கருப்பா சாப்பா வத்தல வத்தல சொத்தையா?
லிஸ்ட்லயே இல்லையே.
எலும்பு போடவா நெஞ்செலும்பு போடவா?
நல்ல எலும்பு எதை போட்டாலும் எலும்ப போட்டுருங்க.
நான் பாக்கி போறேன்.
எது போட்டாலும் எலும்பு போட்டுருவா.
ஆமா ஆமா
என் கொழுந்தனார் வெண்டைகளை இப்படியே பிணைஞ்சுக்கிட்டே இருந்தாரு. நல்லி ரொம்ப பிடிச்ச மாணிக்க இருக்க வேண்டியது.
ஆமா ஆமா.
சரி போயிட்டு வாங்கண்ணே, பாய்.
பாய் பாய்.
வேகமா போயிட்டு வாங்க. உங்க அத்தை உங்களோட அப்பவே காமிச்சிருக்கான் போயிட்டேன் நான். இல்ல அந்த அத்தை காமிச்சிருக்கான் போயிட்டேன்.
இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அக்கா இருந்த வீடு.
ஆமா
ஆமா ஹைட்
என்னக்கா
ம் ஆமா,
தூக்கிட்டாங்களோ?
இந்த வீட்டுலதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அக்கா இருந்தாங்க.
இது தரம் போட்டாங்கள கல்லு பதிக்கிறது.
ரெண்டு வீடும் அப்ப ஒன்னா இருக்கும்.
முந்தியெல்லாம் பள்ளமா இருந்துச்சுல, நம்ம நீங்க சின்ன பிள்ளையா அறையில.
இப்ப வந்து அது மாடி கட்டிட்டாங்க.
ஆமா,
இதுதான் ஃபர்ஸ்ட் அக்கா இருந்த வீடு.
இப்ப கல்லு பதிச்சு போச்சு. ஆமா
ஆனா சேஞ்ச் இருக்காது.
ஆனா எனக்கு இப்ப எல்லாமே சின்ன சின்னதா தெரியுற மாதிரி இருக்கு.
அதான் நான் சொல்றேன், இந்த ஸ்ட்ரீட்டே எனக்கு ரொம்ப ஷார்ட்டா தெரியுது. ஃபர்ஸ்ட் வந்து இவ்வளோ தூரம் போவோம் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
நான் கொலா காட்டுறேன் வாங்க.
தோதா இருக்கே
இல்ல லைனா இருக்கிற கொலா அப்படியே காட்டலாம்னு சொல்லிட்டு காட்டலாம்.
ஆமா, அந்த அடிவுல அந்த முக்குல இருக்கும் வளரியே.
காமராஜர் வச்சு குழந்தை.
காமராஜர் வச்ச கொலாவா?
ஆமா ஆமா
இல்ல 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 இல்ல.
உங்க அப்பாவா?
உண்மையிலே.
உங்க அப்பா வச்சதா?
சரி பாப்பா போயிட்டு வாங்க.
அக்கா தள்ளி வாங்க, அண்ணி தள்ளி வாங்க.
ஏ போயிட்டான்.
இங்க இருந்து கை கட்டுறேன்.
எழுச்சி சித்தியா
சித்தி
உங்கதான் பாக்கணும்.
இந்த கொலா நான் லைனா இப்படி காட்டணும்னு நினைச்சிட்டேன். நான் நீங்க எங்க நிப்பீங்க?
இந்த
நீ வந்துட்டே இருக்கீங்களா?
ம் ஆ பார்த்து பார்த்து.
இங்க இருக்கா? அதை பாத்துட்டீங்களா? அப்படியே அங்க ஒண்ணு இருக்கா?
ம்
அதே மாதிரி அங்க ஒண்ணு. இது மாதிரி எல்லார் வீட்டு வாசல்லையும் ஒண்ணு ஒண்ணு இருக்குது. போய் இந்த வீடு இருக்கா? இங்க இந்த வீடு இருக்கா?
ம்
இந்த வீட்டு வாசலுக்கு இதோ இருக்குது.
வீட்டுக்கு வீட்டுக்கு கொடுத்துருக்காங்க.
வீட்டு வீட்டுக்கு கொடுத்துருக்காங்க. மாதிரி தொட்டி வீடு கட்டியிருப்பாங்க இப்பதான், அதனால வச்சிருக்காங்க.
தொட்டி வேறயா? ம்.
அழகா இருக்கா? இந்த அக்கா வீட்டுக்கு போயிட்டு சின்ன அக்கா வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
என்ன சீசமா?
அதான் நான் ஓட்டவா இந்த வண்டி? ஓட்ட தெரியுமா?
அடடா.
ஓடிட்டியா?
ஓட்டலாம், காலியா தானே இருக்கு ரோடு. யார் வீட்டுக்கு எங்க வீட்டுக்கார வண்டி வருது.
ஓட்டுவாப்பா.
ஓட்டு ஓட்டு.
வேணாம், அப்புறமா
ஏன்?
அக்கா வீட்டுக்கு போறதா என்ன சம்பவம் நடக்கூடாது.
வீடியோல அழுக்கு ட்ரெஸ்ஸோட தெரியுவேன்.
வீடியோல வித்தியாசமா தெரியுதுடா. இப்ப நல்லா இருக்கு.
இப்ப நல்லா இருக்கா? அதுதான் வீட்டுல இருக்கு. எப்படி இருக்கு? அதான் மருமகளே அப்படின்னு சொன்னாங்க.
நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எப்படி இருக்கீங்க?
வாங்க எல்லாரும் வீட்டுக்கு வாங்க.
சாப்பிடலாம் எங்க வீட்டுல. சாப்பிடலாம்.
மாமா வேலைக்கு போயிட்டாங்களா?
ஆ.
அது அங்க இருந்து குலைக்குதுக்கா.
போங்க, நீங்க போங்க. நீங்க போங்க, நான் அப்படியே ஃபுல்லா போக மட்டுமா இருக்கு.
இதுக்கப்புறம் பரத் வீடுக்கு டக்கு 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 டக்குன்னு பொம்பளை மட்டும் செய்வாங்க.
உட்காருங்க அப்படியே. ஆ, உட்காருங்க. நீங்க வாங்க, நீங்க வாங்க.
அந்த ஊர் ஃபுல்லா ஒரே சேதா தான் இருந்துச்சு. அந்த சேதை ஒரு சின்ன ரோசா பூ முளைச்சிச்சு. அந்த ரோஸ் தான் என் இதயம். இது எங்க, இது எங்க அந்த இருக்கு. இன்னும் அந்த இதயத்தை பார்க்க வச்சா கிழிச்சு தான் பார்க்கணும். அதுக்குள்ள இருக்கு. சிப் போட்டு வச்சிருக்கு.
ரோசா பூவா இருந்து, உண்மையான ரோசா பூவா இருந்தா அதுலயே முள்ளு வந்துடும். கிழிச்ச மாதிரி டபக்குன்னு குத்தி இருக்கும். அந்த பலூன் ரோசா பூ சுவிட்ச் இந்த கையில தான் இருக்குது. அந்த டைலாக், அண்ணே இது ரோசானே.
இது ரோஸ், ரோஸ் கழுத்தே கிஃப்ட்.
ரோஸுக்கு அடுத்து கிஃப்ட்.
கவிதா கவிதா கவிதை தாராளமா வருது.
எங்க 3 நாள்ல கவிதை தாராளமா பட்டிருக்கு.
ஆமா.
எங்க?
நான் போனோம்ல, நீ பாக்கலையா?
ஓ, ஆமா ஆமா ஆமா, வீடியோல சிங்கப்பூர் போறோம். நாங்க அடுத்து அந்த வீடியோல சொல்லிருப்போம், நாங்க வந்தது அமெரிக்கால இருந்து தான். சிங்கப்பூர் போவேன் நான் சொல்லிருப்பேன், நாங்க வந்தது அமெரிக்கால இருந்து தான் அப்படின்னு. மறுபடியும் அதே சிங்கப்பூருக்கு போக போறோம். சிங்கப்பூர்ல போய் பஞ்சு மிட்டாய் விற்க போறோம். இன்னைக்கு எல்லாரும்
துபாய் துபாய் போறோம்.
ஊர் மாத்திட்டோமா, துபாய் போறோம்.
அண்ணி பாக்கியராஜான்னு சேவ் பண்ணிருக்கேன் ஒரு நம்பரு.
அழகா இருக்கு.
போன் போட்டா வேற யாரோ பேசுறாங்க, ஸ்னேகான்றாங்க அந்த பொண்ணு. யாரு?
ஐயோ, எந்த ஊரு, எந்த ஊரு ரோசாப்பூ?
அது பக்கத்து ஊரு. இல்ல இல்ல, அது இல்ல.
இல்ல பாப்பா, சமயம் பார்த்து காமிக்கிறே பாப்பா. தனியா காமிச்சனாச்சும் சொல்லுவேன் பாப்பா. வச்சுக்கோ அண்ணனோட செகண்ட் சிம்னு.
அங்க ஒரு ரோசா பூ,
அது அங்க அங்க ஒரு ரோசாப்பூ தான், ரெண்டு
ரெண்டு ரோசா பூ,
ஒரு சின்ன பொண்ணு தான் பேசுனா, நான் ஸ்னேகா பேசுறேன், நீங்க யாரு அப்படின்னு.
ரோசாப்பூ. சின்ன பொண்ணு ஸ்னேகாவா?
சின்ன ரோசா பூ.
நான் எடுத்தது பாக்கியராஜ் அண்ணா அப்படின்னு சொன்னேன்.
சின்ன ரோஸ்.
இல்ல நீங்க யாரு, நீங்க யாரு, சரி நீங்க தான் கிண்டல் பண்றீங்கன்னு நினைச்சேன் ஃபர்ஸ்ட்.
அப்படியா?
ஆமா, அப்புறம் பார்த்தா ஸ்னேகா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இப்ப இங்க ஆளு வந்து
அண்ணன் ஒரு டைலாக் சொன்னார் ஜான். என்ன டைலாக் தெரியுமா? அண்ணி ஊருக்கு போனாராம்.
ஆ.
இந்த அனுப்புறேன் நீ. அதெல்லாம் ரெண்டு எத்தனை நாள் இருப்பாரு? செவ்வாய்க்கிழமை வரைக்குமா? இப்ப செம்ம இப்ப அனுப்புறோம், அடிக்கிறீங்க. இங்க கேளு ஜான், அண்ணன் வந்து சொல்றாரு, அண்ணி ஊர் வந்து அந்த ஊருக்கு போனதும் ஒரே சாக்காடையா இருந்துச்சாம்.
ஆஹா.
அதுல மட்டும் ஒரே ஒரு ரோசா பூ இருந்துச்சாம். அந்த ரோசா பூ தான் அது. அப்படின்னு அடிச்சிருக்காரு.
ஆஹா.
ஓ, நீ பாட்டா போட்டியா? போடு போடு போடு.
ரோசா பூ சின்ன ரோசா பூ.
பாத்தியா?
சூரிய வம்சம் படம் இவங்க படமா? ஃப்ரெண்ட்ஸ் படமும் இவங்க படம் தானா? அண்ணனுக்கு இப்ப ஆர்வம், அந்த ஸ்னேகா யாரு
அது நல்லதா? கருப்பா சேப்பா வத்தல வத்தலா சொத்தையா?
லிஸ்ட்லயே இல்லையே. வத்தலா தத்தலா.
வத்தலா கொத்தலா சொத்தையா நொண்டியா குருடா சேப்பா
ம் ம் ம்
இங்க பாரு.
கருப்பா?
அங்க பாரு, செவப்பா கருப்பா ஸ்னேகா, வத்தலா தொத்தலா வேறையாம்.
கொஞ்சம் யாரும் பார்த்தீங்கன்னா சொல்லுங்க மேடம்.
நம்புறேன். அனுப்பிச்சுடுவானா?
நம்புறேங்க.
உங்க புது அண்ணி ஸ்னேகா. எனக்கு என்னவோ பழைய அண்ணி போலதான் தெரியுது. இவங்க தான் புது அண்ணின்னு தெரியுது. அவருங்க பழைய அண்ணி தான் போல. ஏன்னா பழைய நம்பர் ரொம்ப நாளா வச்சிருக்காளாம் அந்த நம்பரு.
ஆமா, ஸ்டார்டிங்ல இருந்து இருக்கே.
அம்மா.
சூரியன் படத்துல இருக்குல்ல ரோசா பூ.
ம்.
ஓ, அந்த ரோஜா.
இப்படி என்ன
தேவயானிதான் அப்ப எங்க அண்ணி.
இல்ல, சொன்ன அது ரைமிங் பாரு. இங்க பாரு மாமா. சரத்குமார் அந்த ஆத்துல ஒவ்வொரு இலையா மஞ்சள் பூ அது மாதிரி போடுவாரு. இங்க வைஃப் கிட்ட வர, இரு இரு, கால் கழுவிட்டு இருக்கேன், போது பூ ரோசா. எங்க அண்ணி மூஞ்சி பாருங்க பாரு, அங்க பாரு.
1 hour later.
காமிடா.
இவ்வளவு செட் பண்ணியா?
பச்சை கலருக்கு வர வேண்டியது டார்க் கிரீன் வந்துருச்சு.
Light green.
Light green, sorry forest green வர வேண்டியது. எதுல வச்ச நீ?
அங்க வச்சிருக்கான்.
அங்க வச்சிருக்கான். அழகா இருக்கு. ஆனா அழகா தான்டா இருக்கு.
எங்க பாரு,
ஏய் கேலண்டர்மா மேடம்க்கு.
இங்க இங்க அந்த ஆல்பம் பாப்போம். எங்கயா? பானு.
இப்படிதான் இருக்கா.
என் மகனுக்கு எந்த மேக்கப் இல்ல, என் மகளுக்கு ஒரிஜினல்.
அதான் ஃபுல்
தான் பொண்ணுக்கு வரும்போது மட்டும் பொண்ணே போட்டுக்கிச்சான் மேக்கப். எங்க பாரு இடிக்கிறத. மருமகளுக்கு மட்டும் அவ்வளோ மேக்கப். அவன் நேச்சுரல் அழகு.
ஐயோ
இங்க பாரு அக்கா, அண்ணா சொன்ன லைனா.
தரணி போற்ற தாய்மாமன் சீர் வருது, அகிலம் போற்ற அத்தை சீர் வருது, மற்றும் சொந்தங்களின் வாழ்த்துக்களுடன் பானுமதி போட்டிருந்துக்கலாம்.
பானு.
சொந்தங்களுடன் பானுமதின்னு போட்டிருந்துக்கலாம்.
ஆமா, அது வேறவங்களுக்கு போட்டது, அது வேறவங்களுக்கு போட்டது.
அப்பா எங்க அண்ணன் உண்மையாவே கவிதை எழுதுறவர் தான்ப்பா.
என்ன இவனுக்குலாம் பொட்டு வச்சிருக்காங்க?
சும்மாலாம் துட்டு போடல.
பாரு எவ்வளவு அழகா இருக்கா பாரு
அழகா
ஜெமினி சிவாஜி படம் இருக்கு, அது நல்லாவா இருக்கு?
இதுல. அண்ணே, எங்க பொண்ணு அழகாத்தான் இருக்கு.
ஆ எங்க நீ சும்மா பேர் சொல்லாத, டீ குடிக்கிறதுக்காக சொல்ல வேண்டாம்.
ஆஹா.
ஆமா,
ஸ்னேகா அண்ணி.
மாறி மாறி கிண்டிகளே.
ஐயோ கில்லுடா.
ஸ்னேகா அண்ணியா?
இல்ல இங்க பாருங்க கில்லு. இங்க பாருங்க.
இல்ல பண்றவங்கள விட்டுருவாங்க, சும்மா பேசுறவங்க அடிச்சா அப்புறம் எப்படிதான் பண்றவங்க தான் அடிக்கணும்.
ஆமா ஆமா, ஸ்னேகா பண்றவங்களா?
பண்றவங்களதான் அந்த இப்படி இப்படி சொல்லணும்.
பண்றவங்கள கண்ணத்துல எனக்கு தொடையிலையா? இது என்னடா இது?
எனக்கு மஞ்சாஜி பண்ண மாதிரி இருக்கு எனக்கு.
ஐயோ விட்டு போட்டு அடிக்கிறது. இது வந்து எங்க சின்னாக்கா வீட்டு பொண்ணு, எங்க குட்டி சலக்குட்டி பானுவோட இது நிச்சயதார்த்தம் நிச்சயதார்த்தனே வருது. ஆமா, மஞ்சள் நீர் ஆட்டுதான்.
ஒரு வீடியோ எடுத்து அப்படி சேர்ந்து டச் பண்ணி அங்க இருந்திருக்கு.
திருஷ்டி பொம்மைன்னு சொல்லுவாங்க தானே
ஆமா, அண்ணனை பாரு எப்படி பேசி
ஆமா,
என்ன தண்ணி?
எப்படிலாம் கலைச்சி யூரின் தனியா.
திருஷ்டி பொம்மை மாதிரி இருக்குல்ல, யூரின் போற மாதிரி அந்த பொம்மையில இருந்து வருதா மேல இருந்து.
ஆமா,
அவள் தண்ணி இல்லை அவளுக்கு.
கேளு அண்ணனா.
இதுல இருந்து தான் கொஞ்சம் அள்ளி அவர் பொண்ணு நாங்க முன்னாடியே வச்சுக்கிட்டோம்.
ஆமா ஆமா,
அவர் பொண்ணுக்கு வரும்போது அதே தூக்கி ஊத்திட்டோம்.
அதே ஊத்துறோம்.
இது தாமரை தண்ணி, என் மகன் தாமரை தண்ணி.
எப்படி?
பாத்தியா?
தாமரை என்ன பூ தண்ணி?
தாமிரபரணி
தாமிரபரணி தண்ணியாமா? சரிம்மா சரிம்மா.
இதுல இருக்குதுல யார் நல்லா அழகா இருக்குன்னு நானும் என் மகன் தான் இருக்கும் அழகா.
உடனே அவர் தான் வராரு.
இல்ல நானும் என் மகளும் மட்டுமாவா?
அண்ணன் அடுத்த சட்டை போட்டுருச்சு பாரு. ஏன் அண்ணன் அடுத்த சட்டை போட்டுருச்சு.
அடுத்த சட்டை தாய் மாமன்ல.
5 நிமிஷம் 5 நிமிஷம் சட்டை மாத்திக்கிட்டே பாருங்க.
எனக்கு செட்டப்னே கேக்குது என் காதுல.
செட்டப்
செட்டப் செட்டப் கணேஷ் என்ன பண்றது? எதுக்கு சும்மா எங்க அண்ணனுக்கு கோத்து விடுற? அப்படிலாம் பண்ணாத. ஏதோ ஒண்ணுக்கு
நான் சொல்லல.
ஸ்னேகா அண்ணி இப்பதானே இருக்கு.
ஏதோ ஒன்னே ஒண்ணு வச்சிருக்காரு, என்ன சும்மா
பாரு, இதெல்லாம் அழகா.
இவ இந்த மாதிரி சாரி
ஊர்ல 1008 வச்சிருக்கிறதெல்லாம் கேட்க மாட்டீங்க. ஏதோ ஒன்னே ஒண்ணு ஸ்னேகான்னு அழகா வச்சிருக்காரு, அதுக்கு என்ன?
ஆமா, எனக்கு
ஆமான்ற ஆமான்றாரு ஆமான்றாரு.
இதெல்லாம் அழகா
ஆமாதான்.
எனக்கு தவச்சாக்கு தண்ணி ஊத்துற மாதிரி
வாய் குறமா ஏன் இப்படி பேசுற?
கொஞ்சம் கிணறுல போய் கொஞ்சம் கலர்ல போய்.
என்ன நீ தண்ணிலேயே இருக்க, எனக்கு கொஞ்ச நேரம் தண்ணிக்கு உனக்கு கண்ட கொஞ்சம் கம்மி.
ஏ இதுல பாருங்க, இதுல என் மகளை பாருங்க, எவ்வளவு அருமையா இருக்கா பாத்தியா?
இதுல வந்து மகா அருமையா நேச்சுரல்
நேச்சுரலா பாரு, எவ்வளவு மேக்கப் பாரு, தெரியுதா? இவ்வளவு எவ்வளவு மேக்கப் தொட்டா ஐயோ ஓடி பாத்தீங்களா?
இதுக்கு போன வீடியோல பாருங்க.
பாப்பா வீட்டுல போய் அங்க ஒரு ஆள் இருக்கும் இல்லையா?
பாத்தாச்சி பாத்தாச்சி, இதுக்கு போன வீடியோல பாருங்க, அந்த அந்த இதை காட்டலாம்.
அத போடுமா அண்ணியா?
இந்த பாருங்க, இந்த பாருங்க, தொட்டு பாத்தீங்களா? பாருங்க, வெள்ளையர்னு பாத்தீங்களா?
அந்த ஆல்பம் ஓபன் பண்ணாலே பவுடரா வெளியே வருது.
தடவிக்கோங்க தடவிக்கோங்க இங்க.
இவனோட பரவாயில்ல, தொட்டா வருது.
சொல்லுங்க சொல்லுங்க.
பானு இருக்கும்போது பார்த்துக்கோ. அந்த ஆல்பம் வந்து இவ்வளவு வச்சுக்கிட்டே பார்த்தோம். பானு இருக்கும்போது இந்த ஆல்பம் வந்துக்கணும். அது பள்ளி மாதிரி ஒட்டியில இருக்க, வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு.
அவ பானை பானை அழிஞ்சிருவா, பானை அழிஞ்சிருவா. இதே இதே ஒண்ணு பாத்துருமா, பானை அழிஞ்சிருவா.
அப்படியா? ஆமா
சென்னையில மேக்கப் பண்ற மாதிரி பண்ணிருக்காங்க பாத்தியா? பூவும் கவரிங் கிவரிங் அது இது லிப்டிக்கு பாரு.
ஆமா, எல்லாம் அவள சொல்றது போடுறது இறக்குறது மருமகளுக்கு இறக்குறது.
சேவ் பாயிண்ட் பாரு, சேவ் பாயிண்டா இருக்கு பாரு. சேவ் பாயிண்ட், மஞ்சள் பாயிண்ட் இருக்க பாயிண்ட் பூரா இங்கே இருந்துச்சு. அங்கே கடையில் எனக்கு வேண்டியது இல்லை. நான் எப்படி பாத்ரூம் வச்சுட்டு பேண்ட் கேட்குறேன், வேண்டியில் ஆயிட்டாங்க.
பாத்ரூம் அடிக்க பெயிண்ட் கேட்டாரா, பெயிண்ட் இல்லட்டாங்க.
அப்பா வாய் வாய்
வாய் வாய் வாய் இல்லைன்னா உங்ககிட்ட எல்லாம் குடும்பம் நடத்த முடியுமா?
இங்க பாரு நகைக்கடை விளம்பரம் செம்மையா
ஆமா,
அது தெரியும்,
இருக்குது.
அந்த அந்த ஆல்பத்துக்கு வந்து சாரிக்கு விளம்பரம் யாராவது வேணும்னா கேளுங்கன்னு சொன்னல.
அது தெரியும்.
இங்க நகைக்கடை,
இந்த விளம்பரத்துக்கு எங்க அண்ணன் என்ன சொன்னாரு?
நகைக்கடை
நகையா போட்டிருக்கிறார்ல, நகைக்கடை விளம்பரத்துக்கு கேளுங்க. உங்களுக்கு முஸ்லீம் பொண்ணாக்கு முஸ்லீம் பொண்ணாவும், கிறிஸ்டின் பொண்ணாக்கு கிறிஸ்டின் பொண்ணாவும், இந்து பொண்ணாக்கு இந்து பொண்ணாவும் இருப்பாங்க.
நாளைக்கு கமால்ல வந்துடும் உனக்கு.
பிள்ளை அழகா இருப்பாங்க.
நல்லா இருக்கு, இதுல அழகா இருக்கு.
அந்த நகை கடையில அண்ணன் வச்சதான் ஒண்ணு இருக்கும். அந்த வாரு
வருது, அது அங்கேயே இருக்கிற கேப்சர் பண்ணிட்டேனே.
இங்க அந்த நகை கடையில அண்ணன் வச்சது ஒண்ணு இருக்கான், இது அண்ணன் வாங்கி கொடுத்துதான்.
எப்படி
ஆமையா
ஒரிஜினல் கோல்டு.
எப்படியே அதான்
அண்ணன் நீ எல்லாத்துலயும் போட்டு இறக்கிருக்கேன் உச்சந்தலையில இருந்து இது வரைக்கும்.
அது பூரா கவரிங்க. அண்ணன் வச்ச மட்டும் வச்சுக்கோங்க.
என்னண்ணே தாய் மாமான்னு பேர் வச்சுட்டு ஒண்ணு மட்டும் போட்டீங்க.
ஆமாங்க,
அந்த ஒண்ணு கழுத்து ஜவுக்கு முடியல கட்டிச்சிட்டா தெரியுமா?
சுமக்க முடியலன்னு கழட்டி வச்சுட்டாலாம்.
1 hour later.
இந்த கறி குழம்பு செஞ்சது என் பொண்ணு திவ்யா. கறி குழம்பு நீ தான் செஞ்சியாடி?
என்னையா?
நல்லா இருக்கு.
நல்லா வெந்திருக்கு.
ஆ சரியா சரி.
ஏமா
எனக்கு இந்த ரெண்டு தோசையோட போதும்.
உங்க ஐயோலயும்
கறி நல்லா இருந்து கறி எடுத்து சாப்பிடு.
நல்லாதான் வந்திருக்கு.
நல்லா வெந்திருக்கு,
குழம்பு நல்லா இருக்காயா டேஸ்டா?
இவ்வளோ காலையில நான் இங்க இவ்வளோ இப்படி சாப்பிட்டதெல்லாம் இல்லை, அதனால எனக்கு போதும்.
நல்லா வெந்திருக்கு.
தோசை சுடாதுங்க எனக்கெல்லாம்.
உன் வீடியோல பார்த்தேன் அண்ணன்,
ஆ,
குழம்பு டேஸ்டா இருக்கா தம்பி?
அங்க உன் வீடியோல பார்த்தேன் கறி குழம்பா இருந்துச்சு.
குழம்பு
கறி குழம்பா இருந்துச்சா காலையிலையா?
ம், காலையில. ஆ, அப்புறம் என்ன இங்க இருந்து சரம் அடைஞ்சிட்டேன்.
ம், அப்படி இல்லை, எனக்காக
ஆ,
காசு வேண்டாம்டா.
ஸ்பெஷல் தண்ணி.
ஏண்டா
ஏன்னா எனக்கு இந்த ஊர் தண்ணி கொஞ்சம் செட் ஆகாது. ஏன் இத்தனை எனக்கு நான்
என்ன நைஸா போட முடியாது, தேவனுக்கு நைஸா போடுவா, நம்ம நைஸா போட முடியாது.
எனக்கு இந்த தோசை நைஸா பிடிக்காது.
ஆ சரி சரி, அப்பாய்க்கு தான் போடுவேன்.
இவர் தான் நைஸா கேட்பாங்க.
மாமாக்கு தான் நைஸ்.
சொன்னதுக்காக சொன்னதுக்காக.
நான் கல் தோசை தான்.
அது குழந்தை நினைக்கும்ல.
பேச்சு வாக்குல இங்க பாரு, எங்க உங்க அப்பா
சாறு
வேணா இருக்கு இருக்கு.
இதுக்கு தான் நம்ம கறி செய்யறது, நம்ம சினேகா செய்யறதுன்னு பேரை மாத்தி சொல்லிட்டாரு, பொண்டாட்டி பேரை.
சாப்பிட்டு வாங்களே, சாப்பிட்டு அது சாப்பிட்டுக்கிட்டோம், இல்லாட்டி மூஞ்சி வச்சுட்டோம்.
இருக்கு, இது நான் காலி பண்ண அப்புறம்.
அண்ணே அண்ணே
பாப்பா உனக்கு சாருக்கா?
ஏய் ஊத்துமா
அண்ணி
சினேகான்னு மாத்தி சொல்லிட்டாரு.
ஸ்னேகானு
அது அப்பைக்கப்ப ஸ்னேகா ஸ்னேகான்னு சொல்லிட்டேன்.
தேவி, யாரா சொல்லலாம்.
ஊர்ல போய் சொல்லிட்டு தேவி அக்கா வச்சு மேட்டர் முடிச்சிருவா.
ஆமா, நைட்டு இன்னைக்கு விடியலையா?
அதுதான் தேவி அக்கா.
அன்னைக்கு தான் டூர் இரு, நான் ஒன்றும் பேச முடியல இன்னைக்கு. இன்னைக்கு ஃப்ரீயா நல்லா. ஆமா
நைட் எல்லாம் முழிக்க முழிச்சு.
தேவி அங்க சிவாஜி மட்டும் போவோம்னா பார்த்தோன்னு ஓடிந்துருவான்.
ஆமா.
ஆமா, அன்னைக்கு மாதிரி.
அன்னைக்கு மாதிரியா?